சுமந்திரனின் பெரும் சதி பகிரங்கமாக அம்பலப்படுத்திய கஜேந்திரகுமார் எம்பி. மின் பாவனையாளர்களுக்கு பேரிடியான செய்தி, சமர்ப்பிக்கப்பட்டது உத்தியோகபூர்வ யோசனை.
இலங்கையை உலுக்கிய அக்குரேகொட சம்பவம்.
பிரித்தானியா அறிமுகப்படுத்தும் கடுமையான எல்லை விதி.
பரபரப்பாகும் கொழும்பு, முன்னெப்போதும் இல்லாத மிக பலத்த பாதுகாப்பு.
ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக நடக்கும் சதி, பரந்த கடிதம்.
Indian Technical and Economic Cooperation தினம் யாழ்ப்பாணத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஜிந்துப்பட்டி துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் இளைஞன் பலி. மிரள வைக்கும் தங்கத்தின் விலை.
சுமந்திரனின் பெரும் சதி பகிரங்கமாக அம்பலப்படுத்திய கஜேந்திரகுமார் எம்பி. தமிழ் தேசியவாதத்தை நிராகரித்து தேசிய மக்கள் சக்தியோ இலங்கை தமிழரசு கட்சியோ வடக்கு கிழக்கில் செயற்பட முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசியவாதத்தினுடைய கடும் விமர்சனையாளர் சுமந்திரன் தமிழ் தேசியவாதத்தை பேசாமல் எதுவும் செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் மக்களினுடைய போராட்டங்களை விமர்சித்த சுமந்திரனே தற்போது போராட்டத்தை நடாத்தும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி வெல்லப்போவதும் இல்லை, தமிழரசு கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கப் போவதும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின் பாவனையாளர்களுக்கு பேரிடியான செய்தி, சமர்ப்பிக்கப்பட்டது உத்தியோகபூர்வ யோசனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மின்சார கட்டணங்களை திருத்தியமைப்பதற்கான உத்தியோகபூர்வ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான யோசனையானது இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமது செலவுகளை ஈடுகட்டுவதற்காக பதிமூன்று தசம் ஐம்பத்தி ஆறு சதவீத கட்டண அதிகரிப்பை மின்சார சபை இவ்வாறு கோரியுள்ளது. மின்சார சபையின் மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதல் ஜூன் வரையான காலப்பகுதியில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து விநியோகிப்பதற்கான மொத்த செலவு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன் ஆகும். எனினும் தற்போதைய கட்டணங்களின்படி எதிர்பார்க்கப்படும் வருமானம் ரூபாய் நூற்றி பதினாறாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியன் மட்டுமே என்பதால் சுமார் ரூபாய் பதினையாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் நஷ்டம் ஏற்படும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நிதி இடைவெளியை நிரப்பவே கட்டண உயர்வு கோரப்பட்டுள்ளதாக தெரியவருகிறது.
இலங்கையை உலுக்கிய அக்குரேகொட சம்பவம். வாகனத்தின் உரிமையாளர் அட்டாளைச்சேனை சேர்ந்தவர். அக்குரேகொட தாக்கலுக்கு பயன்படுத்ததாக கூறப்படும் வாகனத்தினது என சந்தேகிக்கப்படும் உரிமத்தகடு மூலம் அட்டாளைச்சேனையை சேர்ந்த நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அக்குரேகொட சம்பவத்தை விசாரிக்க பன்னிரண்டு சிறப்பு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குழுக்களில் சிறப்பு பணிக்குழு, குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பு பிரிவு, கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் தென் மாகாணத்தை சேர்ந்த இரண்டு அர்ப்பணிப்புள்ள பிரிவுகள் ஆகியவை அடங்கும். நாங்கள் இதற்கு முன்பு அனைத்து துறைகளிலிருந்தும் பன்னிரண்டு போலீஸ் குழுக்களை ஒரே நேரத்தில் அனுப்பியதில்லை. இந்த நிலைமை எங்களுக்கும் ஒரு பிரச்சினையாக உள்ளது. கிடைக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நாங்கள் விசாரணை நடத்தி வருகிறோம். கொலைக்கான நோக்கம் குறித்த தகவல்களை கண்டறிய நாங்கள் தீவிரமாக முயற்சித்து வருகிறோம். தாக்குதல் நடத்தியவர்களின் வாகனத்தை கண்காணிக்கும் சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட தொழில்நுட்ப ஆதாரங்களை முதற்கட்ட விசாரணைகள் பெரிதும் நம்பியுள்ளன. அதிகாரிகள் தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனத்தின் உரிமத்தகடு மூலம் அதன் உரிமையாளரை அடையாளம் கண்டுள்ளனர். அவர் அட்டாளைச்சேனை பகுதியை சேர்ந்தவர் ஆவார். அவர் சம்பவத்துக்கு முன்பே வாகனத்தை விட்டுவிட்டதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது இந்த உரிமைச் சங்கிலியை சரிபார்த்து குற்றத்துக்கு முன்னும் பின்னும் வாகனத்தின் நகர்வுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியா அறிமுகப்படுத்தும் கடுமையான எல்லை விதி, இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கு சிக்கல். எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி முதல் பிரித்தானியாவுக்குள் நுழையும் அனைத்து பயணிகளும் பிரித்தானியா அல்லது ஐரிஷ் கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் மின்னணு பயண அங்கீகாரம் வைத்திருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உள்துறை அமைச்சகத்தின் இறுதி நேர அறிவிப்பின்படி இரட்டை பிரித்தானிய குடியுரிமை கொண்டவர்கள், குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிரித்தானிய குடியினரும் இனி ஆஸ்திரேலிய கடவுச்சீட்டுடன் இ டி ஏ பயன்படுத்த முடியாது. அவர்கள் விமான சேவையில் ஏறும் முன் செல்லுபடியாகும் பிரித்தானிய கடவுச்சீட்டை சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையெனில் பவுண்ட் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது கட்டணத்துடன் சர்டிபிகேட் ஆஃப் என்டைட்டில்மெண்ட் பெற வேண்டிய நிலை ஏற்படும். இந்த ஆவணம் வழங்கப்படுவதற்கு பல வாரங்கள் எடுக்கலாம். விதிமுறைகளை பின்பற்றாத பயணிகளை விமான மற்றும் கப்பல் சேவைகள் ஏற்ற மறுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. தொழில் பயணம், குடும்ப சந்திப்பு அல்லது பாடசாலை விடுமுறை காரணமாக முன்பதிவு செய்த பலர் பின்னர் இச்சிக்கலை அறிந்துள்ளனர். குறிப்பாக குடும்பங்களுக்கு செலவு அதிர்ச்சி அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் இருந்து நான்கு பிரித்தானிய கடவுச்சீட்டை புதுப்பிக்க ஏயு டொலர்ஸ் ஆயிரத்து நூறுக்கும் அதிகமாக செலவாகும். கொரியர் கட்டணம் இதில் சேர்க்கப்படவில்லை. பயண திட்டங்களில் தெளிவு பெற விரும்புவோர் அல்லது அவசர ஆவண செயல்முறைகளை விரைவுபடுத்த வேண்டியோர் விசா எச் கியூ நிறுவனத்தின் ஆஸ்திரேலிய தளத்தில் தங்கள் பயண விவரங்களை பதிவு செய்து இ டி ஏ தகுதி கடவுச்சீட்டு புதுப்பிப்பு அல்லது சிஓஇ விண்ணப்பம் குறித்த தகவல்களை அறியலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பரபரப்பாகும் கொழும்பு, முன்னெப்போதும் இல்லாத மிக பலத்த பாதுகாப்பு. கொழும்பில் இன்று நடைபெறவுள்ள இந்திய பாகிஸ்தான் இடையிலான டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு பேரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த விசேட பாதுகாப்பு திட்டம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இதன்படி கொழும்பு ஆர் பிரேமதாசா மைதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு போலீஸ் அதிகாரிகள், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் அரச புலனாய்வு சேவை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மைதானத்தின் முழுமையான பாதுகாப்பு மற்றும் வீரர்கள், ராஜதந்திரிகளின் பாதுகாப்புக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை பொறுப்பேற்றுள்ளது. மேலும் எழுநூற்றி ஐம்பது ராணுவத்தினரும் கொமாண்டோ படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். வான்படையின் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அனுமதியற்ற ட்ரோன்களை தடுக்க ஜாமர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இணையவழி தாக்குதல்களை தடுக்க சைபர் குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட குழுவும் களமிறக்கப்பட்டுள்ளது. மைதானத்தை சுற்றி வாகனங்களை நிறுத்த அனுமதிகள் இல்லை. ரசிகர்கள் மைதானத்திலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒதுக்கப்பட்ட வாகன தரிப்பிடங்களில் தங்கள் வாகனங்களை நிறுத்த வேண்டும். வாகன தரிப்பிடங்களிலிருந்து மைதானத்துக்கு ரசிகர்களை அழைத்து வர விசேட ஷட்டில் பஸ் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் போட்டி முடிந்து கடைசி ரசிகர் வெளியேறும் வரை இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான இந்த போட்டியை புறக்கணிக்கப் போவதாக பாகிஸ்தான் முன்னர் அறிவித்து இந்தியாவுக்கு எதிரான இந்த போட்டியை புறக்கணிக்கப் போவதாக பாகிஸ்தான் முன்னர் அறிவித்திருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் ராஜதந்திர முயற்சிகளுக்கு பிறகு பாகிஸ்தான் அணி விளையாட சம்மதித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக நடக்கும் சதி, பரந்த கடிதம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் திட்டமிட்டு பழிவாங்கப்படுகின்றார் என கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஸ்ரீதரன் பதவி நீக்கம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மகஜர் ஒன்றை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் இவ்வாறு குறிப்பிட்டனர். அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கட்சிக்குள் நிலவும் குழப்பங்கள் ஆரோக்கியமானவை அல்ல. ஸ்ரீதரன் எம்பி திட்டமிட்டு பழிவாங்கப்படுகின்றார். அவருக்கு எதிராக சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் கலாசாரம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு கட்சி ஒருமித்த பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை சுமந்திரனிடம் வலியுறுத்தியுள்ளோம் என்றனர். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டமை கட்சியின் உட்கட்சி விவகாரமாகும். இருப்பினும் இதனை முழுமையாக பகிரங்க வெளியில் சொல்வதற்கு இது தருணமல்ல. தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவோம் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
எமது வடமாகாணத்தின் மனிதவள மேம்பாட்டில் ஏற்படுத்தியுள்ள குறிப்பிடத்தக்க தாக்கத்தை கொண்டாடுவதற்காக நாம் வந்து இங்கு கூடியுள்ளோம். இந்த பெறுமதிமிக்க செயற்திட்டமானது எமது அரச உத்தியோகத்தர்களில் பலர் தங்களது அறிவு, திறன் மற்றும் தொழில்முறை தன் தகமைகளை மேம்படுத்திக் கொள்ள.
டிஜிட்டல் மயமாக்கல், போதைப்பொருள் அற்ற தேசத்தை உருவாக்குதல் மற்றும் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் அரசாங்கம் கொண்டுள்ள வலுவான அர்ப்பணிப்புக்கு உயர்திறனும் தகுதியும் கொண்ட அரச சேவை அவசியமாகும். இத்தகைய தேசிய முன்னுரிமைகளை திறம்பட ஆதரிப்பதற்கு தேவையான அறிவு, தொழில்நுட்ப நிபுணத்துவம் மற்றும் நெறிமுறை தரங்களுடன் எமது அதிகாரிகளை தயார்படுத்துவதில்
ஐடெக் புலமை பரிசில் செயற்திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்தார். இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் சனிக்கிழமை மாலை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். ஆளுநர் தனது உரையில் மேலும் குறிப்பிட்டதாவது, இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு செயற்திட்டமானது வடமாகாணத்தின் மனிதவள மேம்பாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பது அதிகாரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாற்பத்தைந்து அதிகாரிகளும் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரை மூன்று அதிகாரிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகரிப்பானது இப்புகழ்மிக்க செயற்திட்டத்தின் மீது எமது அதிகாரிகள் கொண்டுள்ள நம்பிக்கையை தெளிவாக பிரதிபலிக்கிறது. இந்தியாவில் பெறப்பட்ட பயிற்சியின் அனுபவமானது எமது அதிகாரிகளின் பார்வையை விரிவுபடுத்தியுள்ளது. அவர்கள் புதிய நம்பிக்கை, உலகளாவிய பார்வை மற்றும் பொது சேவையில் சிறந்து விளங்கும் உறுதியுடன் நாடு திரும்புகின்றனர். வடமாகாணம் போன்ற சவால்களை எதிர்கொண்ட ஒரு பிராந்தியத்தின் நிலையான அபிவிருத்திக்கு இத்தகைய திறமையான அதிகாரிகள் மிக அவசியம். எதிர்காலத்தில் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, கணக்கியல் மற்றும் வரி விதிப்பு போன்ற வளர்ந்து வரும் துறைகளில் மேலதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் என நம்புகிறோம். தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான கொள்கை தூண்களான பொருளாதார உறுதிப்படுத்தல், தேசிய பாதுகாப்பு, நல்லாட்சி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை அடைவதற்கு ஐடெக் போன்ற திட்டங்கள் எமது அதிகாரிகளை தயார்படுத்துகின்றன என்றார். மனிதவள மேம்பாட்டில் இந்தியா வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கும் ஆளுநர் தனது ஆழமான நன்றிகளையும் இதன்போது பதிவு செய்தார். இந்நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கன்சியூலர் ஜெனரல் சாய் முரளி, யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜே ரஜீவன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், பிரதி பிரதம செயலாளர்கள், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதிகள், பேராசிரியர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் ஐடெக் திட்டத்தின் ஊடாக பயிற்சிகளை பெற்ற முன்னாள் மற்றும் இந்நாள் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜிந்துப்பட்டி துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் இளைஞன் பலி. வெளிவந்துள்ள மேலதிக தகவல்கள். கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மன்னாரை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவினை சேர்ந்த பண்டாரவெளி பகுதியில் வசிக்கும் இருபது வயதுடைய முஹாஜித் முகமது சஹ்ரீன் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் கொழும்பில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும் தன்னுடைய நண்பர் சகிதம் தலைமுடி வெட்டுவதற்காக சென்ற போதே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ஜிந்துப்பிட்டி பகுதியில் அமைந்துள்ள சிகை அலங்கார நிலையத்துக்குள் நேற்றிரவு உள்நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியொருவர் அங்கிருந்த பலர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதன்போது ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மன்னாரை சேர்ந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். மேலும் படுகாயமடைந்த ஏனையவர்கள் கிரான்பாஸ், கொட்டாஞ்சோனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கான இடையிலான மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மிரள வைக்கும் தங்கத்தின் விலை, தங்க கையிருப்பில் அதிரடி மாற்றம். சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்தமையால் மத்திய வங்கி வசமுள்ள தங்க கையிருப்பின் பெறுமதியும் அதிகரித்துள்ளது. தினந்தோறும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் அதற்கு இணையாக உள்நாட்டு தங்கத்தின் விலையும் அதிகரித்து வருகின்றது. உலக சந்தையில் நேற்றைய தினம் தங்கத்தின் விலை சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஐயாயிரத்து நாற்பத்தி ஒரு டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு ஆறு தசம் எண்பத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாத இறுதியில் பதிவாகியிருந்த ஆறு தசம் எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர் கையிருப்புடன் ஒப்பிடுகையில் பூஜ்ஜியம் தசம் இரண்டு சதவீத சிறிய வீழ்ச்சி என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் காணப்பட்ட எண்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் நூற்றி ஒன்பது மில்லியன் டாலர்கள் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இது இருபத்தி ஒன்று தசம் ஆறு சதவீதத்தினால் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளது. Indian Technical and Economic Cooperation தினம் யாழ்ப்பாணத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்திய அரசின் முன்னணி அறிவு பகிர்வு மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டமான Indian Technical and Economic Cooperation திட்டத்தின் தின விழா Indian Consulate General in Jaffna ஏற்பாட்டில் சனிக்கிழமை மாலை திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டரில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினேன். நான் ஆற்றிய உரையின் சாராம்சம்: பாரத தேசம் எப்போதும் இலங்கையின் உற்ற நண்பனாக இருந்து வருகிறது. எமக்கு சவால்கள் மற்றும் ஆபத்துக்கள் ஏற்பட்ட ஒவ்வொரு தருணத்திலும் இந்தியா உதவிகரமாக நின்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு வெறும் தூதரக உறவாக மட்டுமல்லாது வரலாறு, பண்பாடு, பொருளாதாரம் மற்றும் மனிதநேய உறவுகளால் வலுவடைந்த ஒன்றாகும். ஐ டி இ சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டதிலிருந்து உலகின் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களுக்கு தொழில்நுட்ப அறிவும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கி வருகிறது. தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், இணைய பாதுகாப்பு, நிர்வாகம் மற்றும் மேலாண்மை போன்ற பல துறைகளில் முழுமையான நிதியுதவியுடன் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. வடக்கு மாகாணத்திலிருந்தும் பல அரசு அதிகாரிகள் மற்றும் துறை தலைவர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயிற்சிகளை பெற்றுள்ளனர். அவர்கள் பெற்ற அறிவும் அனுபவமும் எமது மாகாணத்தின் நிர்வாகத்திறன் மேம்பாட்டுக்கும் சேவை தர உயர்வுக்கும் முக்கிய பங்காற்றி வருகின்றது. ஐ டி இ சி திட்டம் இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கையில் முக்கிய கருவியாக விளங்கி உலக தெற்கு நாடுகளுக்கிடையிலான கூட்டாண்மையையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் வலுப்படுத்துகிறது.
இருநூறு ஆயிரத்துக்கும் அதிகமானோர் இதுவரை இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய துணை தூதுவர் கௌரவ சாய்முரளி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதுடன் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், அமைச்சுக்களின் செயலாளர்கள், பிரதி பிரதம செயலாளர்கள், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீடாதிபதிகள், பேராசிரியர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் ஐ டி இ சி திட்டத்தின் மூலம் பயிற்சி பெற்ற முன்னாள் மற்றும் இந்நாள் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு இந்தியா இலங்கை இடையிலான நட்பு மற்றும் அறிவு பகிர்வு கூட்டாண்மையின் மேலும் வலிமையான அடையாளமாக அமைந்தது.